அதை கட் பண்ணி மூணு பேரும் போட்டு விட்டேன்னா காசு வெட்டி போடுவோம்டா ராணி என்ன இப்படிதான் விழுந்து விழுந்து கட்டி பிடி பாப்பல கிளத்து குரங்குக்கு மறுசடங்கா சடங்கா கிளத்து குரங்குக்கு மறு சடங்கா வரும்போது <and Bahs> <Technique>

வச்சன <laughs>

புரிஞ்சால புரிஞ்சுக்க புரியாத ஆளு துண்ட உதறி வீட்டு போய்க்க ஏங்க நீங்க அசிங்கமா பேசுனீங்களா நான் அசிங்கமா பேச மாட்டேன் நீங்க அசிங்கமா பேசுனீங்களா உன்னை பார்த்தாலே அசிங்கமா தான் தெரியுது ஏய் எந்த பொம்பளை எப்படி அசிங்கமா ஒரு மேடல நிக்கிற டான்ஸ் பொம்பளை சாணி வர்ற மாடு மாதிரி நிப்பாளா ஏய் நான் என்ன மாடு மாதிரியா நிக்கிறேன் நானே குனிய வச்சிக்கிட்டு வெல்ல ஏறிச்சிட்டு ஒரு டப்பர பண்ண அடிச்சிட்டு ஏமா ஒரு கிழிச்சாரு பயங்கடே தேவையான இந்த பேச்ச வந்து வச்சிடாத இது தமிழ்நாடு நீக்குறோம் சார் ராதா ராதா எனக்கு நீங்க சொன்னது புரியல நீங்க வேற மாதிரி ஏதாவது செஞ்சு கட்டி இல்ல அந்த நீக்குற கரங்க எப்படி இருப்பாங்கனே அவனுக்கு பிறந்த வந்தான்டா அவன் நீக்குற பெரிய மாமா அவன் ராதா நீங்க சொல்லி கட்டினது எனக்கு புரியல வேற மாதிரி மாடல்ல செஞ்சு கட்டுறீங்க டப்ப யாராவது ஒரு பூராக்கி வரையலாப்பா ஆம்பள எதுக்குமே ஏன் ஆம்பள ஏன் ஆம்பள ஆண் பொம்பளை ராதா இதுல எத்தனை பேரும் லூசு புடிச்சு வண்டியில போய் மாட்டேன் ராதா கிருத்தம் முடிச்சுவேன் ராதா என் ஊர் பேரை சொல்ற அதுக்கு மட்டும் விளக்கம் சொல்றீங்களா என்ன ஒரு புதுக்கோட்டை

கொட்டைக்குன்னு சொல்ல சொல்ப்பல பழா பழம் கொட்டைக்கு ஏன் அது பொலா பழம் அது ஆரம்பத்தில் அது பலா அந்த பழத்தை புலந்தாத்தான் உள்ளே இருக்கக்கூடிய சுளை எடுக்க முடியும் அதனால தான் அது பேர் புலா பழம் கை தட்டலாம் முந்திரி பழத்துக்கு முந்திரி பழம் ஏன் யா முந்திக்கிட்டு வந்துடும் கொட்டை பிஞ்சிக்கிட்டு வரும் பழம் அதான் முந்திரி பழம் ஓ தலைவோட்டா தலைவோட்டா ஏங்க புளியம்பலத்துக்கு ஏன் புளியவோங்க புலி அம்பம் அதிசய மைதா சரிக்காத ஒரு சென்ன முண்ட சிவா முண்ட புளியம்பலத்துக்கு சொல்லுங்க புலி புள்ளி ஏன் அது பேரு புளியம்பலம் ஏன் அது பேரு புளியம்பழம்

ஆஹோ நீ ஆன வாய போல வப்பம் ஆப்பம் கிரேட் தானா எனக்கு ஒரு சந்தேகம் நான் கேக்கட்டுமா கடல்ல கடக்கல சங்கு அதுக்கு மட்டும் விளக்கு சொல்லுங்க சங்கு ஏன் அதுக்கு பேரு சங்கு வெளியிலே கடக்காது சங்கு கடல் தண்ணியிலே உள்ள மூங்கு எடுக்கிறதாண்டா கோத்தா சங்கு ஏய்

நீங்கள் அப்படிலாம் தப்பாக நேட்காதீங்க அவரை நம்பி தான் என் வாழ்க்கை இருக்கு அவர் கிட்னியை தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் யாரு கிட்டனிய அவர் மிருக வாசிக்கிற அவர் கிட்னியை கிட்னியை ரெடி பண்ணாத அவன் சட்னியை சூம்பிட்டு போடு சட்னி அவனே நீர் இருக்கிறதுக்கே லைட் அடித்து பாக்குறேன் இல இலையா வருது ஏதோ ஏதோ ஒரு பக்கம் தண்ணி வருதுன்னு பாவம் நேர்த்திக்கிடம் போட்டிருக்கேன் இங்கே யாருங்க செல்வம்னு எதுக்குங்க பேர் வந்துச்சு அவன் பேருக்கு எதுக்கு செல்வம் எதுக்கு செல் செல் இம்புட்டு கடன் வச்சிருப்பேன் செல்

தம்பி தம்பி பார்த்து கண்ணே தம்பி கண்ணடிக்கிறியாடா வீட்டில போய் அப்பாட்ட இருக்க பத்திரம் வண்டியெல்லாம் அள்ளிட்டு வரியா கொடுத்து விட்டு நாலு ரோட்ல சூம்பிடுச்சு ஏற்கனவே இவள்கிட்ட போன மூணு ட்ரெயினி ரெண்டு விமானத்தையும் நல்ல உள்ள உண்மையிலே வெகுளியான உள்ள வயிற்று பொழப்புக்காக அவ்வளவுதான் நம்ம சும்மா வந்து பேசுறேன் அதுகள ஆனா அதுகளுக்குன்னு குடும்பம் இருக்கு இந்த வயிற்று பொழப்புக்காக தன் பிள்ளை ஓட்டிய காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு தமிழச்சியும் எம் கே ஆர் தலைவனங்கிறேன் சும்மா பேசுவான் இந்த மக்களை என் தம்பிகளை என் அக்கா எல்லாரும் எல்லாத்தையும் சிரிக்க வைங்கிருக்கா அத்தா நல்லா இருக்கணும் தா இவன் கூட சேராத நான் இவரை மட்டும் தான் வச்சிருக்கேன் அவன் கூட சேராத அவனுக்கு லேசா எச்சவிங்க